6 மணி நேர பயணம் இனி 40 நிமிடம்தான். கடலுக்கடியில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலில் பயணம். சீனாவின் பிரம்மாண்ட திட்டம். சீனா தற்போது உலகின் மிக நீண்டமான அதிவேக நீருக்கடியில் ரயில் அமைப்பை கட்ட தயாராகி வருகிறது. இந்த பிரம்மாண்ட திட்டம் போகாய் நீரிணையில் அமைய உள்ளது. இது வடக்கு கடற்கரையில் உள்ள லியோவோடாங் மற்றும் கிழக்கின் சான்டாங் தீபகற்பங்களுக்கு இடையே ஒரு உயிர்நாடி இணைப்பை உருவாக்கப் போகிறது. 75 மைல், அதாவது 123 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ரயில் பாதை பயணிகள் வெறும் 40 நிமிடங்களில் கடல் மட்டத்திற்கு அடியில் பயணித்துவிட முடியும். இது சீனாவின் போக்குவரத்து வலையமைப்பு நவீனமயமாக்குவதற்கும் உலகளாவிய வர்த்தகத்தை உயர்த்தவும் செயல்பட ஒரு மூலோபாய நகர்வாக பார்க்கப்படுகிறது. ராய்டர்ஸின் தகவலின்படி டாலியன் மற்றும் யாண்டை போன்ற முக்கிய பொருளாதார மையங்களுக்கு இடையேயான போக்குவரத்தை சமாளிக்க இந்த சுரங்கப்பாதை பெரிதும் உதவும். தற்போது கடற்கரையை சுற்றிலும் நிலவழி பயணத்திற்கு 6 மணி நேரத்திற்கு மேலாகிறது. ஆனால் இந்த 40 நிமிட பயணமோ அந்த பிராந்தியத்தில் பொருளாதார ஒருங்கிணைப்பை மேலும் வேகப்படுத்தி வர்த்தகத்தை தீவிரப்படுத்தும் ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த லட்சிய பாதைக்காக சீனா செலவிடும் தொகை மிகவும் பிரம்மாண்டமானது. சுமார் 36 பில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது 220 பில்லியன் யுவான். இந்த சுரங்க ரயில் வெறும் ஒரு பாதை மட்டுமல்ல, இதில் 3 பிரிவுகள் உள்ளன. அதிவேக ரயில் பாதைகள் 2 இணையான சுரங்கங்கள் ரயில்கள் அதிவேகத்தில் பயணிக்க உதவுகிறது. ரயில்களின் வேகம் மணிக்கு 155 மைல், அதாவது 250 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். மேலும் இதில் அவசரகால பாதுகாப்பு பராமரிப்பு பணிகளுக்கான பாதைகளும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் சவால்கள் இல்லாமல் இல்லை. நில அதிர்வுகள் நடவடிக்கையும் அமைதியற்ற கடல் தளத்திற்கு அடியில் துளையிடுவது போன்ற உலகின் மிக கடினமான பொறியியல் சாகசங்களையும் ஒன்றாகும். பொறியாளர்கள் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்து வலுவான நீர்ப்புகா அமைப்பு, காற்றோட்ட வசதி, அவசரகால வெளியேற்றம் அமைப்புகளை உருவாக்க வேண்டிய சவாலை எதிர்கொள்கின்றனர்.